மிக்கி யாரும் இல்லை, கவனம் பள்ளங்களா பார்த்து வாங்க. ஆடுங்க மிக்கியோட ஆடு ஆடு வா. ஆடுவீங்களா? இல்லை. தங்கச்சியாக ஆடுவீங்களா? இல்லை. அம்மா ஆடுவியானே? அம்மா சிரிப்பே சிரிப்பே ஆடுது கிடுன்னு. ரைட் ஓகே. முதல்ல பிறந்தநாள் வாழ்த்துக்கள், ரெண்டாவது ஆனிவர்சரி வாழ்த்துக்கள். சரியா? என்ன ஒதுங்கி நிற்கிறீங்க? இப்படி வா, இப்படி வாங்கண்ணா. மெசேஜ் இருக்கா உள்ள ஏதாவது கேக் வெட்டுறதுக்கு? கொஞ்சம் முன்னுக்கு வாங்க. ரைட் ஓகே. மிக்கி மாமா ரைட், கொஞ்சம் கிட்ட வாங்கிக்குவோம். ரைட் ஓகே. என்னன்னு சொன்னால் இன்றைக்கு உங்களுக்கு பேர் இலக்கியம் தானே? எத்தனை இலக்கியம் எழுதிங்க? எத்தனை இலக்கியம் படிச்ச நீங்கள்? இன்னும் படைக்கல. ஐடியா இருக்கா?
இல்ல.
இல்லை. ஓகே. அப்போ இலக்கியாவுக்கு முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நாங்கள் வந்து T N D surprise delivery, சரி, அங்கே தான் வாரம். என்னென்னு சொன்னால் உங்களுக்கு அனிவர்சரி, அதாவது கல்யாணத்துக்கு வர முடியாத சொந்தம் உண்டு, அனிவர்சரிக்கும் வாழ்த்தும் உண்டு, அந்த நாளும் மறந்து போச்சு. சரியா? அப்போ பிறந்த நாள் வருதான், அப்போ சேர்த்து ஒரேடியாக எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கேக் வெட்டுங்க. சரி, அவங்க குடும்பத்தில் எல்லாருமே நல்லா ஆடுவாங்க, மிக்கம் கூப்பிட்டு போங்கன்னாங்க. ஆனால் அவன் மட்டும்தான் நல்லா ஆடுறான், மிக்கியம் விட. சரி, மிச்சம் யாரும் ஆட மாட்டீங்க. அப்போ அதனால் அந்த கேக்கெல்லாம் வெட்டிட்டு உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல சொன்னாங்க. மனமார்ந்த வாழ்த்துக்களாம். திருமணம் நடந்தேன்னு அவங்களால வர முடியலைன்னு சொல்லி கவலைப்பட்டிருந்தாங்க. தங்களால் வாழ்த்து சொல்ல முடியலை, அந்த இடத்துல இருக்க முடியலன்னு சொல்லி கவலைப்பட்டிருந்தாங்க. சரியா? ரைட். தெரியுமா? ரெண்டு புரியல. நான் தெளித நான் நல்லா தான் கேட்குறேன்மா, தெளிவாக தான் கேட்குறேன் நானும். ஓகே.
மேச ஒன்று
ஹாப்பி ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரின்னு போடப்பட்டு ஒரு கேக் கொண்டு. சரியா? ரைட். கேக் பிடிச்சிருக்கா? ரைட். அப்போ இந்த கேக்கும் கொடுத்து உங்களுக்கு ஆனிவர்சரி வாழ்த்துக்களை சொல்லி பிறந்த நாள் வாழ்த்துக்களை சேர்த்து சொன்னாங்க. உறவு யார் சொல்லுங்க? கொடுத்தது ஒரு பொம்பளை புள்ள. மேபி உங்களோட டேட் ஆஃப் பர்த்துக்கும் அவங்களோட முக்கியமான ஒரு ஆள் டேட் ஆஃப் பர்த்துக்கும் கிட்ட கிட்ட தான்.
எனக்கு இப்போ இப்போ முறையெல்லாம் தெரியாது, ஒரு பேர் தான் தெரியும். ஒரு கேள் தான் இப்படி சொன்னாங்க, இப்படி சொன்னால் கண்டுபிடிப்பேன்னு சொன்னாங்க. அதாவது ஏதோ அவங்களுக்கு அவங்களுக்கு முக்கியமான உறவுக்கும் உங்களுக்கும் டேட் கிட்டத்தட்ட அந்த மாதிரி பிறந்தநாள் டேட். அதனால அவங்களுக்கு அது மறக்க இல்லை, பிறந்தநாள் மறக்க இல்லை. சித்தி என்ன பேர் சித்திக்கு? மனோ. சரி, என்ன நாள்ல இருக்கா? பொருள் இருக்காவா? சரி, ஓகே. ஆனா என்ன நான் சொல்ல வேண்டிய நீங்க சொன்னா இப்படி விளங்க இல்லை, அடுத்த கட்டம் நாங்களும் சொல்லணும். சரி, ஓகே. அப்ப எத்தனை பர்த்டே என்ன முறை? டுவெண்ட்டி ஃபைவ் ஆச்சு. வயசு போதும் கவலையாக்கா? இல்லை, வேலைக்கு போட்டுண்டா, அது என்ன பண்றது? அப்படியாடி என்ன அது ஒன்றும் இல்லை, வாங்க ஒளியா வாங்க கொண்டு வாங்க. நீங்க இதெல்லாம் தங்கச்சி வேணும் அப்படியா? நீங்களாம் மூதுவா? சூப்பர். இங்கே இங்கே அப்போ மீண்டும் நாங்கள் வாழ்த்து சொல்லிக் கொள்கிறோம். சரியா? அன்றைக்கு திருமணத்துங்களை வர முடியல, நீங்கள் இன்வைட் பண்ணல தானே? இல்லை வந்திருப்போம் என்ன? அதனால தான் அனிவர்சரிக்கு வரக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அனிவர்சரி இப்போ அஞ்சாம் மாதம் முடிஞ்சது, இப்போ போன மாதம் தான் முடிஞ்சுது. ஆ, அப்போ அதுக்கு சேர்த்து தான் ஒரு ஐடியா கேக் வெட்ட சொன்னாங்க. ஏன்னா அந்த இடத்த தாங்க இல்லை தானே. அப்போ பிறந்த நாளையும் பிறகு திருப்பி ரெண்டு வர முடியாதுல்ல, அதனால பிறந்த நாளுக்கு சேர்த்து அப்படி முடிச்சாச்சு. சரி, என்ன சொல்ல போறீங்க கொடுத்தவங்களுக்கு? Thank you. அப்போ மிக்க ஒரு ஆட்டம் மட்டும் நாங்கள் கேக் வெட்டிட்டு போயிருவோம், மறந்துடுவோம். ஆட மாட்டீங்களா நீங்கள்? என்னடி நீங்கள்? சரி, அவளை மிக்கி என்ன சம்பளம் இல்லையா? ஆறடி சம்பளம் இல்லை. என்ன வழினா மிக்கி கூட்டு வர்றாங்க. மிக்கி ஆறடி சம்பளம் கொடுக்கல இருக்கு, பாவம் இல்லை, அது விடப்பட்டது. ஆறாவது ஆள் இல்லை. ஹாப்பி தானே? உங்களுக்கு மகிழ்ச்சி தானே? சரி, ஓகே. எப்பயும் ஹாப்பியாக இருக்கணும். அப்போ வேலை பார்க்குறீங்களா? இதான் எப்படி போகுது வேலையெல்லாம்? நல்லா போதா? வேலை போகிற இல்லையா? விட்டீங்களா? நீங்கள் வேலை செய்ய சொல்லுவாங்களே இப்போ ஏதோ முக்கியமான வேலையா? என்ன வெட்டுறது இல்லையா? வெட்டுனா தையலா? ஏதோ ஒப்பரேட்லாம் பண்ணுறீங்களா? கிரி கிரி இல்லையே. சரி, சித்திக்கு அவ்வளோதான் தெரியும் போல. சரி, ஓகே. அவர் தம்பி யார் யா நீ? என்னடா முடிஞ்சுது, அலுவல் முடிஞ்சுது. எனக்கு கேக் வெட்டுறா வருது, ஹாப்பி பர்த்டேயும் பாடலாம். ஆ, ரெண்டு பிறந்த நாள் தேதி அனிவர்சரி பாடல் இல்லை. ரைட், ஹாப்பி பர்த்டே டு பாடுங்க கொஞ்சம். பாட மாட்டீங்களே? பாட மாட்டீங்களோ? சரி, ஓகே. அவ்வளோ தூரம் வாரம் கேக் மட்டும் கொண்டு வரேன் என்ன? அப்படியே சரி, என்ன வாங்குவோம். என்ன தெரியுமா? சாக்லேட்டு பிடிக்குமா? சூத்த இருக்கா? இல்லை இல்லை, நாங்கள் வந்து அப்படி தான் செக் பண்ணி தான் கொடுப்போம். சூத்த கொலஸ்ட்ரால் சுகர் தான் கொடுக்க மாட்டோம். ஏன்னா ஒரு கொலைகாரனாக கூடாது அப்படி. சரி, அப்போ அதில் நிறைய சாக்லேட் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அவள் பறிக்கிறத பறிக்காத அவன் விருப்பம். எடுத்துருக்கியா? பறிச்சிருக்கியா? ஊகம் ஒரு பேச்சுக்கு இல்லை அக்கா பாவம். சரி, ஓகே. பாஸ்கெட் பிடிச்சிருக்கா? ரைட், அதை வச்சிருவோம். அதில் ஏதோ ஆட்டை போடுங்க. நீங்கள் ஆட்டையை போடுறா.
எல்லாம் நல்லா தான்.
அப்போ உங்களுக்கு ஒன்று இல்லை போங்க கவனிச்சிடா. சரி, நான் அமைக்க கொடுங்க. ம் சரி, கெஸ் பண்ணுங்க. என்னண்டு தெரியல, என்னவா இருக்கும்? ஏதோ ரசம் மாதிரி இருக்கு. ஏதோ ரசம்னா சரம் கேட்டா அப்படி. சரி, உடச்சு பாருங்க. அல்ல நித்திர உடனே குழப்பிட்டோமா? சரி, ஒரு அழகான சாரி ஒன்று வந்திருக்கு. சரியா? நீங்கள் ஆலயங்களுக்கு செல்லுகிற பொழுதோ, அல்ல எங்கேயாவது போகிற பொழுதோ, அல்ல ஒரு திருமண நிகழ்வு, அல்ல கொண்டாட்டங்கள், அல்ல ஒரு மொடல் ஷூட், என்ன வேணாமா? சரி, அந்த மாதிரி ஏதோ உங்களோட விருப்பம், அதை பயன்படுத்திக்கலாம். சாரி பிடிச்சிருக்கா? நல்லா என்ன? சரி, அதே மாதிரி ஒரு புக்ஸ்லேயே ஒரு கிஃப்ட் வந்தது. சரி, இதே மாதிரி பாருங்க. அவாடே பவாடே பக்கம் பாஞ்சிடாதீங்க. இனி இவர் தான் உங்களோட படி டெடி, இனி உங்களோட படி நல்லா என்ன? ஆ சூப்பர். தூக்கிருங்க மேலே அப்படியே ஆளு தரலா குப்புறப்படுத்துக்க மூன்று கால் ரைட். சரி பாப்பா முருகா ஆளு. வாவ், கியூட்டாக இருக்கானே. இவர் வடிவா அவர் வடிவா? மூஞ்சே கழட்டின வந்தா தெரியும் யார் வடிவா அப்படியா? சரி, யார் வடிவா இருக்காங்க? சும்மா சொல்லுங்க. அவர் வடிவா இல்லை இவர் வடிவா? ரெண்டு பேரும் வடிவா. சரி, அப்பா வடிவா அம்மா வடிவா? தெரியல. ஏன் கண் முடிச்சு பார்க்கல அம்மாவை? பிறந்ததுல இருந்து அப்படியே கண் முடிச்சிருக்கீங்களா? சரி, ஓகே. அப்போ அழ அழகான செடி ஒன்று கொடுத்து விட்டுருக்கீங்க. நம்ம இவர் தான் உன்னோட படி. நிறைய விஷயங்கள் கேட்டான் அவரோட. என்ன என்ன அக்கா தங்கச்சி எல்லாம் சண்டையா முடியல, கதைக்கிறாள் எல்லாம் பெருசா என்ன இல்லையே. சரி, ஓகே. இப்போ ரெண்டு ஃப்ரேம் இருக்கு. என்ன சொல்ல போறீங்க சித்தி?
சித்தாங்க சித்தாங்க
என்ன? ஓ, இன்னும் டவுட் அவங்களுக்கு பேரண்டு? ஆ, யார் கொடுத்தது? இப்போ
அதான் கேட்க.
நீங்கள் சொல்லுங்க, யார் கொடுத்துருப்பாங்க? ஹஸ்பண்டாக இருக்குமா? ஷூரா? ஹஸ்பண்ட் இல்லை சித்தி? சித்தி இல்லை ஹஸ்பண்ட் இல்லை, ஒரு ஆப்ஷன் தான், ஹஸ்பண்ட் தான். இப்போ சித்தி நோவு நீங்கள்
நீங்க அப்படின்னு சொன்னீங்க, இப்படின்னு சொன்னீங்க.
நாங்கள் எப்படி சொல்லுவோம்ப்பா, எங்களை வேலை தான், எங்களை பிழப்பா அப்படி நான் பிழப்பு. சரி, அப்போ உங்களாய் தூரமாக இருந்து மிஸ் பண்ணக்கூடிய உறவு, சரியா? அதிக அன்பு வச்சக்கூடிய உறவு, ஆழமான காதல் வச்சக்கூடிய உறவு. சில சொல்லுவாங்க இல்லையா, தூரமாக இருந்தால் அன்பு வெளிப்படும். பைபிள் அழுது எடுத்து, சரியா?
ஐயோ.
ஓ இல்லை, ஹாப்பியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவர் சில வேளையில உங்களும் நடிக்கலாம், சரியா? ஒரு ஒரு ஆணின் மனது ஒரு ஆணுக்கு தான் புரியும் இந்த மாதிரி. அப்படித்தான் நீ ஒரு பெண்ணின் மனதை எடுத்து எடுத்து ஒரு பெண்ணின் மனது ஒரு பெண்ணுக்கு தான் புரியும் மாதிரி ஒரு ஆணுடைய மனது ஒரு ஆணுக்கு தான் புரியும் என்ன? சரி, ஓகே. என்ன மிக்கி கொடுங்க. ஆ அவங்கள போம்மா பார்த்து. தங்கச்சியை பார்க்குற வார விலங்கு இல்லை வந்து உரிச்சு தாடி போடி கரியா. எங்க பாப்போம். வா அழகா இருக்கேனே. சரி, ஹாப்பி பர்த்டே போடப்பட்டு நல்ல சிரி பொண்ணு, அழகான பொண்ணு ரெண்டு பேரும் வேணே. சரி, இந்த புன்னகை தான் வாழ்க்கையில் மிக முக்கியம். கழுத்தில் செயின் போட்டீங்க அந்த நகையெல்லாம் முக்கியம் இல்லை. காதில் போட்டுட்டீங்க அந்த நகை புன்னகை, அதுதான் வாழ்க்கையில் எங்களை காட்டும். ஏன்னா அப்படித்தானே? என்ன நீங்கள் இதெல்லாம் போட்டு பாருங்க, என்ன காலத்தில் ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ.
இது தெரியுது.
சரி ஓகே, நாங்கள் நித்திரை குழப்பிட்டோம் தானே? இல்லாட்டி நாங்கள் கொஞ்ச நேரம் படுத்துருங்கன்னா திருப்பி முதல்ல இருந்து வரோம்.
பேக் பண்ணணும்.
அது இஷ்யூ இல்லை. இப்போ நாங்கள் கொண்டது அப்படி தருவோம் பச்சையா. சரி, பேக் பண்ணி பிரிக்கணும் அவசியம் இல்லை. நான் அப்புறம் எடிட்டிங்கில் பார்த்துக்கொள்வோம். எடிட்டிங்கில் ஆள் விட்டுன்னு ஓடுது. ஓ ஐயோ வந்துட்டாங்களே. சரி, பிரேம் பிடிச்சிருக்கா? சரி, அழகா இருக்கா? அதில் நிற்கிறதா நான் சொன்னேன் இல்லை, அப்படி இருக்குல்ல. இது வரைஞ்சாலும் அதை மாறி மூக்கு கிக்கு சுத்தி அதெல்லாம் என்ன. சரி ஓகே, பிடிச்சிருக்காது. சரி, ஏன்னா அவர் தான் சொன்னார் கொஞ்சம் குழப்புங்க, என்ன எடுத்தோன்னு என்ன தான் சொல்லுவாள் என்றதான் கொஞ்சம் ஒரு கேக் கொண்டு வந்து பேக் காட்டணும். சரியா? என்ன நான் அப்பயும் கேட்டேன், அந்த மனுஷிக்கு வேற யாரும் பண்றாருக்கான்னு இல்லை, அப்போ உங்கள்கிட்ட தான் சொல்லுவாள். அப்புறம் ரைட், உதயம் பார்த்துருங்க. ஆயில் பிரேம் பிடிச்சிருக்கா? செம்மையா இருக்கேனே. என்ன கொஞ்சம் உங்களை அழகா இல்லை இல்லையா? தங்கச்சி பெரிய உதவி போடுங்கண்ணே. தங்கச்சி பெரிய உதவி கூட. வா. அப்போ இருபத்தஞ்சாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இலக்கிய ஆண்டு உங்களுடைய பேர் போடப்பட்டு உங்களுடைய கணவர் தான் அந்த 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 புன்னகை தானே பாப்பா. என்ன சிரிப்பு, பூ கொடுத்த சிரிப்பு எல்லாம் யதார்த்தமாக இருக்குது, நேச்சராக இருக்குது எல்லாமே. சரியா? பாப்பா எங்களுக்கு ஒரு காட்டுங்க. ஆ சூப்பர், ரைட். கடைசியாக கேக் வெட்டி தான் போயிருக்கா போடுங்க.
ஆ?
கேக்கெல்லாம் ஓட்டி தான் போயிருக்கா போடுங்க. ரைட், பிடிச்சிருக்கா பிரேம் எல்லாம்? சரி, வந்த கிஃப்ட் ரொம்ப பிடிச்சது, அது பிடிச்சிருக்கா? நம்ம ஐடியா தான். ஓகே சரி, ஓகே. அப்போ தூரமாக இருக்கக்கூடிய உறவுகள் நெருக்கமாக நிறைய விஷயங்கள் காய்ச்சிருப்பீங்க, பேசியிருப்பீங்க, சண்டை போட்டிருப்பீங்க, உங்களுக்குள்ள நிறைய பகிர்ந்திருப்பீங்க. சரி, அதெல்லாம் தாண்டி தூரமாக இருக்கிற பொழுது தான் அந்த மிஸ்ஸிங் ஃபீலிங்ன்றது விளங்கும்.
அழ வைக்க
சரி, கடைசி வரைக்கும் இல்லை. அது அது ஸ்டார்ட்லேயே பார்த்து தெரிஞ்சிச்சு, நீங்கள் அலற டைப்பு கிடையாது, ஜாலி டைப். சரி, அவரும் கொஞ்சம் சோழி டைப் தான், சரியான ஜோலியால், சரியான பிஸி.
ம்.
சரியா? ஒரு மாதத்துக்கு முன்னே இந்த மாதம் அடிச்சுட்டு பாவம். முதல்ல ஒவ்வொன்றா பிளான் பண்ணி, எது உங்களுக்கு ப்ளூ தான் பிடிக்குமாவே, ப்ளூ ப்ளூவா?
ப்ளூ ப்ளூ வரைக்கே தெரியும்.
அதை தான் அவர் வந்து சாரி ப்ளூ கேக் ப்ளூ இது ப்ளூ இந்த இது ப்ளூ எல்லாம் ப்ளூ ப்ளூவாக வந்துடுது. சரி ஓகே, நானும் கொஞ்சம் புழு புழுவா புழுவன் நம்பாதீங்க. ரைட், ஹாப்பியாக கிஃப்ட்லாம் பிடிச்சிருக்கா? சரி, வந்ததில் அதான் பிடிச்சிட்டீங்க. இப்போ என்னோட என்ன கிஃப்ட் ஒன்று இருக்குன்னு என்னோட என்னோட என்ன கிஃப்ட் போக்கிற நேரத்தில் இல்லை, மணிக்கூட என்னோட தெரியல.
சரிண்ணா, என்னவா இருக்கு மணிக்கூடா? ஐயோ என்னது என்னது மூக்குத்தி குத்துறீங்களா?
குத்த பேசுனா வேண்டாம்னு சொன்னா.
சரி, இது என்னன்னு சொன்னால் டேமன் வைர மூக்குத்தி. சரி, அதற்கான பில்லுகள்லாம் கிடக்கு, நாங்கள் தருவோம் போய்க்கல. நீங்கள் குத்தினா டைமண்ட் தான் குத்தணுமா, மனுஷனை விருப்பம். ஏனண்டா என்னுடைய மனுஷி ஒரு கோல்டு, அவளோட தங்கம், தங்கத்துக்கு தங்கத்தால் குத்துற அழகுல தானே, அதனால தான் டைமண்ட் கொடுத்துருக்காங்க வைரக்கல்ல. சரி, பிடிச்சிருக்கா? இப்போ குத்தி காட்ட சொன்னாங்களே, யார் குத்தி விடுறா? யார் குத்தி விடுறா நீங்களே? இல்லை, இன்றைக்கு ஏத்தான் போறேன்.
ஐயோ,
நாங்கள் சொல்லிட்டோம், நாங்கள் இன்றைக்கு மூக்குல குத்தி அதை ஒரு போட்டோ எடுத்து உங்களுக்கு அனுப்பா, நாங்கள் போக மாட்டோம். சரக்குன்னு எதிரா சரக்கு டக்குன்னு ஒரு புள்ளியை மூக்கு வேணாமா?
ஆ குத்துறது இருக்கு.
நான் நான் எத்தனை பேருக்கு காது குத்தினா, எத்தனை பேர் காது குத்திக்கிறேன், எத்தனை மூக்கு குத்திக்கிறேன், அதெல்லாம் ஒரு வேலை. இந்த எனக்கே நான் தான் குத்துனாங்க. இந்த என்னென்ன
அது அந்த
சின்ன வேலையை பாரு, காந்தம் கடவுள் இந்த பாருங்க, இந்தா இது காந்தமா? இது அவ்வளோத்துக்கு நான் காந்தம் விட்றாளா? என்னப்பா நீங்க என்ன குத்துவோமா? வேணாம். எப்போ குத்த எப்போ குத்த போறீங்க? ஆறுதலா இல்லை, எனக்கு ஒரு ஆறு நாள் டைம் தரேன் உங்களுக்கு. இல்லை ஒரு ஆறு வருஷம் டைம் தரேன். இப்போ போய் குத்திட்டு எனக்கு போட்டு வரும், நான் அனுப்பணும் உங்க ஹஸ்பண்டுக்கு. என்ன
அது குத்தலாம் இல்ல, அப்படியே ஒரு ஆணி வச்சுட்டு அப்படியே இறுக்கி அமர்த்தி
எடுத்துருவானே பெரிய ஆணி உண்டு, ஆணி சுற்றி எடுத்துட்டு ஆணியான சுற்றி எடுத்துட்டு அதே ஏற்றலாம், அவனை அப்படியே ஏற்றலாம்.
ஆணி இல்ல, ஒரு சின்ன கம்பி ஒன்று வச்சுட்டு அப்படியே இறுக்கி விடுறாங்க.
சரி, பிரச்சனை இல்லையா? சரி, நீங்கள் ஆறுதலா குத்துங்க, குத்திட்டு உங்களோட கணவருக்கு காட்டினா சரி. சரி, இப்போ எல்லா வந்த பரிசுகள் இப்போ எது பிடிச்ச சொல்லுங்க? உங்க வீட்டு தான் பிடிச்சதா? சரி, ஓகே, எல்லாம் பிடிச்சிருக்கு.
அதுவும் பிடிச்சிருக்கு.
ஆனா இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படியா? Right, okay. அப்ப உங்களுடைய கணவர் வந்து உங்களை மிஸ் பண்றாரு, அவ்வளோ நான் வேற ஒன்றும் இல்லை, காதல் மனைவி என்ன. அப்ப அவருக்கு இந்த அளவு பண்ணணும்னு ஆசைப்பட்டார். அவள் பேசுவாள், டவுட் படுவாள், சந்தேகப்படுறாள். நான் என்ன மனுஷி என்ன சந்தேகப்பட்டதான் மனுஷி. உங்களுக்கு டவுட் இருந்தா அவனுக்கு வெறுமட்டு
சண்டே
கண்டுபிடிச்சிட்டீங்களா? எப்படி கண்டுபிடிச்சீங்க? தெரியும். Right, okay. அப்ப என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய கணவருக்கு? ஆமா, I love you அத்தா, மிஸ் you அத்தா, ஏதாவது சொன்னா எங்களுக்கு ஒரு வீடியோ நான் சொல்லித்தரேன்.
ஐயோ,
எப்படி சொல்றேன் வேணாமா? வெறும் thanks மட்டும். எப்போ எப்போ நீங்க போறீங்க? தெரியல. இப்படி அம்மாட்டு சோறு சாப்பிட்டு இங்கே இருக்கிற பிளான் போகிற ஐடியா இல்லை. சும்மாவே இல்லாட்டி நீங்க விடுவீங்க, அடிச்சு கிளப்பி இல்லை ஓடு கடியா கல்யாணம் கட்டி கொடுத்துட்டு நிற்கிற அப்புறம். சரி, இந்த பொண்ணை கலரில் போய் வீட்டில் இருக்கட்டும், நான் கேட்கட்டும். சரியா? மருமகளே மருமகளே, happy birthday
சரி, மகள்
To you. Happy birthday to you.
happy birthday
Happy birthday dear.
happy birthday dear Ilakkiya, happy birthday to you.
Happy birthday to you.
இப்பதான் பிறந்த பிள்ளை மேடம். சரி. பூரா பிடிப்பா வச்சுட்டு.
அப்பளம் வடை ஆசைப்பட்டத செய் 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 குட்டி ஒண்ணு போய் போட்டாச்சு போய் சொத்தை எழுதி வை வை வை.
அடியே மனம் இல்லைன்னா நிக்காதடி, கொடியே என்ன கண்டு நீ சொக்காதடி, பாட போடாத கேப்பார தேடாதே குப்பான போடாதடி, அடியே மனம் இல்லைன்னா நிக்காதடி, கொடியே என்ன கண்டு நீ சொக்காதடி.